வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வேல் பூஜை வந்து மார்னிங் என்னால் சிக்ஸ் டு செவனுக்குள்ளே பண்ண முடியல. அதனால் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார் கோலம் போட்டுக்கோங்க. ஸ்டார் கோலத்தை சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு ஆறு வெத்தலையில் சந்தனம் குங்குமம் வச்சு வச்சுருங்க. வேலுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் தண்ணி பால் ரெண்டு மட்டும் தான் அபிஷேகம் பண்ணுறேன். விளக்கெல்லாம் நெய் ஆறு தீபம் நெய் தீபம் போட்டு ரெடியாக ஏற்றி வச்சுருக்கேன். வேலு அபிஷேகம் முடிச்சுட்டு சங்கு இருந்துச்சுன்னா சங்கில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எது இருக்கோ உங்கள் வீட்டில் அதால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். என்கிட்ட சங்கு இருக்குது, அதனால் நான் வந்து சங்கில் ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பூஜை பண்ணுற அன்னைக்கு வேல்மாறல் படிக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அதனால் மறக்காமல் இன்றைக்கி வேல் பூஜை பண்ண கையோட வேல்மாறலையும் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நம்ம நினச்சது எல்லாம், நம்ம பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இந்த வேல் பூஜையை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக பலிக்குங்க. அதே மாதிரி வேல்மாறல் படிக்கிறது வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தோல்வியே இல்லைங்க. எப்பயுமே வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். அபிஷேகம் முடிஞ்சாச்சு. வேலுக்கு தொடச்சிட்டு நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு ஒரு டம்ளரில் அரிசி வச்சுருக்கேன். அரிசியில் அந்த வேலை வச்சு வச்சுட்டேன். நடுவில் ஓம்னு எழுதியிருப்போம். அந்த ஸ்டாருக்கு நடுவில் ஓம்னு எழுதிருங்க. அந்த இடத்துல இந்த வேலை வச்சுருங்க. வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டிங்களா, அடுத்தது பூ வச்சுடுங்க. பூ வச்சுட்டு அந்த ஆறு வெத்தலையும் சுற்றி சரவண பவான்ற இடத்துல வச்சுட்டு அந்த வெத்தலை மேலே இந்த ஏற்றி வச்ச தீபத்தை வச்சுருங்க. பச்சை கற்பூரம் அந்த ஆறு தீபத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் நுணுக்கி நல்லா போட்டு விட்டுருங்க. நல்ல வாசனையாக நல்லா அருமையாக இருக்குங்க அந்த நறுமணம். வேலுக்கு பூ வச்சுட்டு தீப தூப ஆராதனை பண்ணிவிட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. நம்மளோட எல்லா கவலைகளும் பறந்து போயிடுங்க. வேல் பூஜை பண்ண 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 நம்மளுடைய கஷ்டம் தீரும், நம்மளுடைய வறுமை நீங்கும், கடன் தீரும், நோய் நீங்கும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த முதல் பாடலை இருபது தடவை பாடணுங்க. வேல்மாறலில் இருபது தடவை பாடிட்டு அடுத்தது ரெண்டாவது பாடல், அப்புறம் திருப்பி இந்த திருத்தணியில் உதித்தருளும், அப்புறம் மூணாவது பாடல், அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் திருப்பி திருப்பி இது திருத்தணியில் உதித்தருளும். இதே மாதிரி அறுபத்தி நாலு பாடலும் முடிய விட்டு திருப்பி கட முடிகிறப்ப திருப்பி இதே இது இருபது தடவை நம்ம பாடி முடிக்கணுங்க. அதுதான்.